நடிகை நிதி அகர்வால் தனியார் நிகழ்ச்சிக்கு அரசு வாகனத்தில் பயணித்த வீடியோ சர்ச்சையான நிலையில் அவர் விளக்கம் அளித்துள்ளார். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் கழகத் தலைவன், ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணின் ஹரிஹர வீரமல்லு உள்ளிட்ட படங்களில் நடித்தவர் நடிகை நிதி அகர்வால். தமிழ், இந்தி, தெலுங்கு மொழிகளில் நடித்து வரக்கூடிய நிதி அகர்வால் ஆந்திராவின் மேற்கு கோதாவரி மாவட்டத்தில் உள்ள பீமாவரம் பகுதியில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தார். ஆனால் அவர் சென்ற கார் ஆந்திர மாநில அரசு பணிகளுக்கு என்று ஒதுக்கப்பட்ட வாகனமாக இருந்ததால் சர்ச்சையானது. அரசு வாகனம் எப்படி நடிகையின் தனியார் நிகழ்ச்சிக்கு ஒதுக்கப்பட்டது என்று பலரும் கேள்வி எழுப்பினர். இந்நிலையில் இது தொடர்பாக விளக்கம் அளித்திருக்கூடிய நடிகை நிதி அகர்வால் இதற்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் அரசு வாகனம் வேண்டுமென்று தான் கேட்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். விழா ஏற்பாட்டாளர்களே வாகனத்தை தனக்கு ஏற்பாடு செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உக்ரைனில் அமைதி திரும்புவதற்கு மேற்கொள்ளப்படும் முயற்சிகளுக்கு இந்தியா ஆதரவளிக்கும் என்றும் அதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யும் என்றும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியிடம் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையே போர் நிலவி வரும் சூழலில் அதனை முடிவுக்கு கொண்டுவர பல நாடுகள் முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றன. இந்நிலையில் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் 15ஆம் தேதி ரஷ்ய அதிபர் புதினுடன் ஆலோசனை நடத்தவுள்ளார். இதனை வரவேற்பதாக இந்தியா அறிவித்த நிலையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசி வாயிலாக பேசியுள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் கருத்து தெரிவித்துள்ள அதிபர் ஜெலன்ஸ்கி, ரஷ்யா உக்ரைன் மீது நடத்தி வரும் தாக்குதல் குறித்து பிரதமர் மோடியிடம் எடுத்துரைத்ததாகவும், இந்த நெருக்கடியான சூழலில் போரை முடிவுக்கு கொண்டுவர உக்ரைன் எடுக்கும் முயற்சிகளுக்கு இந்தியா ஆதரவளிக்க வேண்டுமென வலியுறுத்தியதாகவும் கூறினார். இதேபோல தனது எக்ஸ் பக்கத்தில் கருத்து பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, போரை விரைவாகவும் அமைதியான முறையிலும் முடிவுக்கு கொண்டுவர வேண்டிய அவசியம் குறித்து இந்தியாவின் விருப்பத்தை தெரிவித்ததாகவும் அதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் இந்தியா செய்யும் என உறுதியளித்ததாகவும் கூறியுள்ளார். மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக டெல்லி வாஷிங்டன் இடையேயான நேரடி விமான சேவையை செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் தற்காலிகமாக நிறுத்த உள்ளதாக ஏர் இந்தியா நிறுவனம் அறிவித்துள்ளது. அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளான சம்பவம் உலகம் முழுக்க கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பயணிகள் பாதுகாப்பு மற்றும் அவர்களுக்கான வசதிகளை மேம்படுத்தும் பணிகளில் ஏர் இந்தியா நிறுவனம் ஈடுபட்டுள்ளது. அதன்படி 26 போயிங் 7878 ட்ரீம்லைனர் விமானங்களில் பல்வேறு மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அதிநவீன இருக்கைகள், பல்வேறு புதிய பொழுதுபோக்கு வசதிகள் உள்ளிட்டவை இதில் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக டெல்லி வாஷிங்டன் இடையேயான நேரடி விமான சேவையை செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் அந்நிறுவனம் தற்காலிகமாக நிறுத்த உள்ளது. ஏற்கனவே முன்பதிவு செய்தவர்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்யப்பட உள்ளதாகவும் முழு பணத்தையும் திரும்பி அளிக்க உள்ளதாகவும் ஏர் இந்தியா நிறுவனம் தெரிவித்துள்ளது. டெல்லி வாஷிங்டன் வழித்தடம் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு பயணிக்கும் பயணிகளுக்கு முக்கியமான ஒரு வழித்தடமாக உள்ளது. எனவே ஏர் இந்தியாவின் இந்த சேவை நிறுத்தம் அமெரிக்காவில் வசிக்கும் இந்தியர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என கருதப்படுகிறது.
வால்பாறை அருகே கரடி தாக்கியதில் 6 வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
கோவை மாவட்டம் வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் தேயிலை வளர்ப்பு பிரதான தொழிலாக உள்ளது. இங்குள்ள தேயிலை தோட்டங்களில் உள்ளூர் மட்டுமின்றி வெளிமாநிலங்களிலிருந்தும் அதிக அளவில் தொழிலாளர்கள் வந்து தங்கி பணியாற்றி வருகின்றனர். அந்த வகையில் வால்பாறை அருகே உள்ள வேவர்லி எஸ்டேட் குடியிருப்பு பகுதியில் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த சர்போத் என்ற நபர் குடும்பத்துடன் வசித்து வந்தார். இவரது 6 வயது மகன் பால் வாங்குவதற்காக தேயிலை தோட்ட குடியிருப்பு பக்கம் சென்றார். பால் வாங்கச் சென்ற சிறுவனை நீண்ட நேரமாக காணாததால் பெற்றோர்கள் தேடி வந்தனர். அப்போது தேயிலை தோட்ட பகுதியில் உடல் முழுக்க படுகாயங்களுடன் சிறுவன் உயிரிழந்த நிலையில் கிடந்தார். மகன் இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த பெற்றோர்கள் கதறி அழுத காட்சி காண்போரை கலங்கச் செய்தது. பின்பு தகவல் அறிந்து ஆனைமலை புலிகள் காப்பக வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்தனர். காவல்துறையினரின் உதவியுடன் சிறுவனின் உடல் பிரேத பரிசோதனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. 6 வயது சிறுவன் கரடி தாக்கி பலியான சம்பவம் அப்பகுதி மக்களிடையே கடும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. வால்பாறை பகுதியை பொறுத்தவரை அண்மை காலமாகவே மனித வனவிலங்கு மோதல்கள் இங்கு அதிகரித்து வருகின்றன. நடப்பாண்டில் மட்டும் சிறுத்தை மற்றும் கரடியின் தாக்குதலால் வடமாநில தொழிலாளர்களின் 3 குழந்தைகள் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இப்பகுதியில் யானை, சிறுத்தை, புலி உள்ளிட்ட வனவிலங்குகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதிக்குள் அவ்வப்போது வருவது தொடர்கதையாக உள்ளது. இந்நிலையில் வனவிலங்குகள் வனப்பகுதியை விட்டு வெளியேறாமல் இருக்கும் வகையில் அவற்றுக்கு பெரிய அளவிலான அகழிகள் அமைக்க அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எக்ஸ்பிரஸ் 18 செய்திகள் சிலவற்றை பார்க்கலாம்.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி 61 மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்ததை கண்டித்து ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த 55 நாட்களில் 61 மீனவர்களையும் 9 படகுகளையும் இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. இதனை கண்டித்தும் மீனவர்களை உடனே விடுவிக்க கோரியும் ராமேஸ்வரம் மீனவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் 600க்கும் மேற்பட்ட மீன்பிடி விசைப்படகுகள் கரையோரத்தில் நிறுத்தப்பட்டுள்ளன. 20,000 மீனவர்கள் நேரடியாகவும் 1 லட்சத்திற்கும் அதிகமான தொழிலாளர்கள் மறைமுகமாகவும் வேலை இழந்துள்ளனர். பேச்சுவார்த்தையில் தீர்வு கிடைக்காத நிலையில் 12வது நாளாக சென்னை ரிப்பன் மாளிகை முன்பாக தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை மாநகராட்சியில் ராயபுரம், திருவிக நகர் மண்டலங்களில் தூய்மை பணிகளை தனியாருக்கு விட்டதை கண்டித்தும் பணி நிரந்தரம் செய்ய கோரியும் தூய்மை பணியாளர்கள் இரவு பகலாக அங்கேயே தங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் பிரபல பட்டாசு ஆலை உரிமையாளர்களின் வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் வருமான வரித்துறையினர் விடிய விடிய சோதனை நடத்தினர். சிவகாசியில் உள்ள காளீஸ்வரி, சோனி ஆகிய குழுமங்கள் பட்டாசுகளை உற்பத்தி செய்யக்கூடிய பல்வேறு ஆலைகளை கொண்டுள்ளன. இந்த குழுமங்களில் வரி ஏய்ப்பு செய்ததாக எழுந்த புகாரின் அடிப்படையில் சோதனை நடைபெற்று வருகிறது. குழுமங்களை சேர்ந்த பங்குதாரர்களின் வீடுகள், அலுவலகங்கள் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் 110 அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர்.
விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் 4 முதியவர்கள் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. பெத்துரெட்டிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த வினோபாஜி, ரத்னசாமி, வசந்தா, ரேணுகாதேவி ஆகியோர் சகோதர சகோதரிகள். இவர்களுக்கு சொந்தமான 10 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை கோவில்பட்டியைச் சேர்ந்த சங்கர் என்பவர் மோசடி செய்து போலி ஆவணம் மூலம் 58 லட்சம் ரூபாய்க்கு கிரயம் செய்து விட்டதாகவும் இதுகுறித்து SP அலுவலகத்தில் இருமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினர். தேனி மாவட்டம் போடி அருகே கோயில் குடமுழுக்கு விழாவை நீதிமன்ற உத்தரவுப்படி நடத்தக்கோரி கிராம மக்கள் கடையடைப்பு போராட்டம் நடத்தினர். உப்புக்கோட்டையில் உள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் தனிநபர் குடமுழுக்கு விழா நடத்த எதிர்ப்பு தெரிவித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. விசாரித்த நீதிமன்றம் கோயிலை அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து கிராம மக்கள் ஒருங்கிணைந்து விழாவை நடத்த உத்தரவிட்டது. ஆனால் அறநிலையத்துறையில் தனிநபர் குடும்பத்தினர் தலையீடு உள்ளதாக கூறி கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகம் முன்பாக மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூரில் கடந்த ஆண்டு மழையால் பாதிக்கப்பட்ட நெல், பருத்தி பயிர்களுக்கு நிவாரணம் வழங்க வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவாரூருக்கு வரும் அரசு பேருந்துகள் கமலாபுரம், மாங்குடி வழியாக இயக்கப்பட வேண்டும், 100 நாள் வேலைக்கான ஊதிய பாக்கியை உடனே வழங்க வேண்டும், ஊராட்சிகளுக்கு பாதுகாப்பான குடிநீர் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் நடைபெற்றது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற இந்த போராட்டத்தால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ஆபத்தை உணராமல் மாணவர்கள் பேருந்தின் படிக்கட்டில் தொங்கியபடி பயணம் செய்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவில்பட்டி பகுதியில் உள்ள கல்லூரிகளுக்கு தனியார் பேருந்துகளில் செல்லும் மாணவர்கள் பெரும்பாலும் படிக்கட்டிலேயே பயணம் செய்கின்றனர். அதில் ஒரு சிலர் கையில் செல்போன் பேசியபடியே மற்றொரு கையில் கம்பியை பிடித்துக் கொண்டு படிக்கட்டில் தொங்கியபடி செல்கின்றனர்.